அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது மூக்குல மூக்கு பொடி போட்டு விடுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ் பட்டண பொடி. ஸோ இது வந்து தான் இதுதான் வந்து மூக்கில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து அவள் கீழே உறங்கிட்டு இருக்கா, நல்லா உறங்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை கையில் தட்டிடுவோம். ஸோ வந்து நல்லா கையில் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே போயிட்டு அணுக்க மூக்கில் சொருவ போகிறோம். வாங்க போவோம்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
என்னது என்னது எனக்கு ஒரு மாதிரி வருதையா?
அம்மா என்னாச்சுமா மூக்குல என்னாச்சுமா?
அம்மா அறுப்பு வாங்காத பயிறு, நீ தயவு செஞ்சு பயிறு
ஏமா என்னாச்சுமா? போதை ஏறுதோ?
போற ஒரு புள்ள போவாங்க முட்டாந்த மயிர் வாங்கிறவங்க காந்தது ஒரு மாதிரி தும்மல் வந்துட்டே இருக்கு.
அப்போ அப்போ
என்ன மயத்துல விடுறா அவனை? ஏன் இப்படி இருக்க நீ? தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி சிஸ்டமான சாவு நல்லதா வர தெரியுமா உனக்கு? தெரியுமா?
அப்படியா?
மூஞ்சி மயிர பேரு.
நல்லதா வராதா?
ஆமா
இம்மா இது வந்து டிஎஸ் பொடிமா. மூக்குல டிஎஸ், மூக்குல டிஎஸ் பொடி, மூளையில ஏறி.
டிஎஸ் முடியும் பைத்தியமான நீ மறுபடியும் மறுபடியும் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
இம்மா இன்னொரு வாட்டி போட்டு விட்டா
பெயிரு அடிச்சு கொண்டுற பயிரு.
நல்லா இருக்குமா? ஒரே ஒரு வாட்டி மூக்குல போடுமா ப்ளீஸ்மா. ஏமா ஏமா ஒரே ஒரு வாட்டியா மூக்குல போட்டு விடுமா. ஒரே வாட்டி தூங்குறியா அதே மாதிரி?
நான் தூங்குனா மட்டும்தான் உன்னால இதெல்லாம் பண்ண முடியும் சரியா?
அப்படியா?
ம் நேர்ல இருக்கும் போட முடியாது,
இல்ல பண்ண முடியாதோ? நீ டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஈஸியா சொல்லி விட்டுறலாமே.
பண்ண முடியாது. நீ வாங்குவ எப்படியும் உனக்கு நாளைக்கு பாரு பெரிய அப்போ இப்படிதான் சாணியெல்லாம் கரைச்சு உன் மேல ஊத்துனேன். நீ இப்படிதான் பண்ணுவ, ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும்.
சரி போட்டுமா போட்டு. நானுமா சும்மா ஒரு டாஸ்க்குமா, இதுக்கெல்லாம் கோவப்படாத.
பயிரு என் முன்னாடி நிக்காத நீ. ஏற்கனவே எனக்கு களியெல்லாம் எங்கெல்லாம் தும்மல் வேற வர வச்சுட்ட நீ.
சும்மா இந்த வாயில வச்சுட்டா இல்ல
என்னமா என்கிட்ட பேசிட்டு இருக்க? ஏமா இப்படி உயிர் எடுக்க மனுஷனால நீ?
சூப்பரா இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சு.
ஐயா இல்ல மேல காலையிலே வெறுப்பு.
சரி சரி ஒரே ஒரு டிஎஸ் பண்ற முடியும் வாயில வச்சுட்டாமா சூப்பரா இருக்கும்.
காலையில நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ நீ ட்ரை பண்ணல. நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு படுத்து படுத்து கூட காலை பிடிச்சி கடிச்சுடும்.
மூக்கு காட்டு, மூக்கு காட்டு, மூக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
கூடல
மூக்கு காட்டு, மூக்கு பிஞ்சிட்டான்னு பாப்போம். அம்மா ரொம்ப எஃபெக்டாவா இருக்குமா?
காந்ததுமா மூக்கெல்லாம்.
மூக்கு எரியுதோ?
தும்மல் வந்தா கூட பரவாயில்ல, அது வருவு வரமாட்டேங்க. அந்த வெறி ஏறுது, எழும்பி பயிர் சொல்லிட்டேன்.
சும்மா லியோ படத்துல வரக்கூடிய அந்த ஐனா மாதிரி ஆயிட்டியோ? ஐனா மாதிரி ஆயிட்டியோ? நேற்றுக்குன்னா உனக்கு ஐம்பதாயிரம் உனக்கு காணலனா அதுக்கு பனிஷ்மெண்ட் தான் இது.
அடுத்து பெருசா யோசிச்சு வச்சிருக்கோம், உன்னை பச்சு பண்ணுறா இல்லையான்னு பாரு.
வடக்கு ஐம்பதாயிரம் உனக்கு அக்கௌண்ட்ல இருந்து களவாண்டுட்டாங்கன்னா ஏட்ட அடகு போடுக நீ.
நீ பண்ணு நீ பண்ணு நீ பண்ணு.
என்ன என்ன அடி அடிச்சா மயிராண்டி? எதுக்கு இப்படி புடிச்சு நிக்க? வெறுப்ப ஏத்துக்கல நீ என்ன?
சரில
ஐயே
சரில கேமரா. அம்மா ரத்த அம்மா ரத்த கொதி பாட்டு பாட்டா? ஆ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே.
ரெண்டு வாரத்துக்கு சாத்தி விடு, ரெண்டு வாரம் ஓடிடுங்க, ரெண்டு வாரத்துக்கு சாத்தி விடு. அவளை நல்லா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்க நீ ஒண்ணு மாதிரியே.
எங்க எங்க அனுசிரிக்கு ரத்த கொதிப்பே.
போல போல ஐயா போல.